తుం ది வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இது தொங்க முருகை தடிமேன் பரமகளின கையாடி தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முருகே வளைய இது தொங்க முருகை தடிமேன் வரமகளின கையாடி கொந்து கிழவனிவனார் என இருமல் கிங்கின் என முன்முறையே புடரவிழி குஞ்சு குருடு படவேச விடுபடு செய்ய ழவனிவனார் என இருமல் பிங்கு என முன்னுரையே குழற விடு துண்டு குருடு படவே செவிடுபடு சேவியாகி பந்த பிணியும் மிடையும் ஒரு பண்டிதனமையுருவேதனையும் இழக்கந்தருடமை கடனே எனக கூயர் மேவி வந்த பிணியும் அதிலே விடையும் ஒரு பண்டிதனமையுருவேதனையுமிழமைந்தருடமை கடலேதனமுருக உயர்மேவி மங்கை அழுது விழவே யமபடல்கள் நின்று சருவமலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலிங்கிசை வரவேணும் மங்கை அழுது விழவே யமபடல்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது மகனே இனி வருக எண்கள் வருக எனதார் உயிர் வருக அபிராமா என்றை வருக கருநாயக வருகமைந்த வருக மகனே இனி வருக எண்கள் வருக எனதார் உயிர் வருக அபிராமா இங்கு வருக அரசே வருக முலை உங்க வருக மலசூரிட வருக என்று பருவி நொடு கோதலை புகழ வருமாயும் இங்கு வருக அரசே வருக முலை உங்க வருக மலசூரிட வருக என்று பருவி நொடு கோசலை புகழ பருமாயம் சிந்தை மகிழும் மருகா புறவரிள வஞ்சி மருவு அழகா சிந்தை மகிழும் அருகா புறவரிள வஞ்சி மருவு மழகா சிந்தை மகிழும் அருகா புறவரிள வஞ்சி மருவு அழகா அருகா உறவரிழ வஞ்சை மருவும் அழகா அமர சிற சிந்த அசுர கிளை வேரொடு மடிய அடு தீரா சிந்தை மகிழும் அருகா உறவரிழ வஞ்சை மருவும் அழகா அமர சிறை சிந்த அசுர கிளை வேரொடு மடிய அடு தீரா திங்களரபு நதி சூடிய பழம தந்த குமர அலையே தரை பொருத சிந்தில் நகரில் நீரே மறுவி வளர்பே ரூ மாளே திங்களூடிய பரமதந்த குமரையே கரை பொருத செந்தில் மருவி மறுவி வளர்பேருமா சிந்தை மகிழும் மருகா புறவரிழ வஞ்சி மருவும் அழகா சிந்தை மகிழும் மருகா புறவரிழ வஞ்சி மருவும் அழகா அமர சிறை சிந்த அசுர கிளைவேரோடு மடியூ தந்தகுமர குமர அலையே கருபுருத செந்தில் நகரில் நிதே மருவி வளப்பெருமாளை நகரில் நிதே மருவி வளப்பெருமா சரிய மயுதே வெளிய நெடை கந்த மதைய முழுகே பழைய கிடை கொங்க முருகை கடிமே பரம கடின கையானே கொஞ்ச சரிய மயிரேடனிரு தந்தமதய முருகே பழைய இட கொஞ்ச குருகே தடிமீன் பரமகளின கையாடி கொண்டு என இருமல் திங்குஞ்சன முன்னுரையோ குடரவிடு குஞ்சு குருடு படவேச விடுபடு செய்ய இருங்குனமுறையே குளரவிழி துஞ்சு பொருடுபடவே செவிடுபடு செல்வியாயே பந்தபிணியும் அதுலேமிடையும் ஒரு பண்டிதனமையொரு வேதனையும் உடமை கடனி கன புழுக உயர்மே பங்கை அழுது விழவே யமர்கள் நின்று சருவமலமே கொள்ள உயிர் மங்கு பொழுது கடிதே மையம் விசை வரவேணும் பங்கை அழுது கிழவே யமவர்கள் நின்று சருவமலமே யிர் மங்கு பொழுது கடிதமயிலி மிசை வர வேணும் என்ப ரகுநாயக வருக மைந்த வருக மகளே இனி வருக எங்கள் வருக எனதார் உயிர் வருக அபிராமா என்பை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக எங்கள் வருக எனதார் உயிர் வருக அபிராமா இங்கு வருக அரசே வருகமுலை உங்க வருக மலசூரிட வருக என்று பருவி நுடுகோ சளி புகழ வருமாயம் இங்கு வருக அரசே வருக முளை உண்ட வருக மல சூடிட வருக என்று பருவீ ரொடு கோதலை புகழ வருமாயம் சிந்தை மயிலும் மருகா புறவரில வஞ்சி மரு அழக சிந்தை மயிலும் அருகா புறவரில வஞ்சி மருவு அழகா சிந்தை மயிலும் அருகா புறவரில வஞ்சி மருவு அழக சிந்தை மயிலும் மருகா புறவரில வஞ்சி மருகும் அழகா அமர சிலை சிந்த அ சுரக்கிளை வேரோடு மடியூ சிந்தை மகிழும் மருகா குரவரிட வஞ்சி மரு அழகா அமர சிறைய இந்த அதுரளை வேறு மடிய திங்களரவு நதி கூடிய வர தந்த குமர அலையே கரைபொருத செந்தில் நகரில் நீதே மருவி வளர பேருமாலே திங்களரவு நதி கூடிய வர மறு தந்த குமராலையே கரைபொருத செந்தில் நகரில் நீரே மருவி வள பேரும்